அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா புவனேஸ்வரி சேத்திரத்திலிருந்து இந்த பதிவு. அதாவது விருச்சக ராசி. விருச்சக ராசிக்கு உள்ள ஒரு விஷயம் என்னன்னா, வார்த்தைகளை சொல்லுவாங்க, நாக்கா இது தேள் கொடுக்கான்னு. ஏன்னா ஒரு வார்த்தையை சொன்னா கூட அது அப்படியே உள்ள போய் பதிகிற மாதிரி இருக்கும் அவங்களுடைய வார்த்தைகள். அது மட்டும் இல்லாம மனோதிடம் அதிகமானவங்க விருச்சக ராசிக்காரர்கள். ஒரு காரியத்தை நினைச்சிட்டாங்கன்னா அந்த காரியத்தை முடிக்காம தூக்கம் வராது அவங்களுக்கு. அதே நேரம் கஷ்டங்களும் இருக்கும், கவலைகளும் இருக்கும். ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்க கஷ்டங்கள், கவலைகள், துன்பங்கள் உங்களை விட்டு பிரிஞ்சவங்க யாரா இருந்தாலும் அவங்க சேர்றதா இருக்கட்டும், இல்லை அதாவது வந்து இழந்த பணத்தை திரும்ப பெறதா இருக்கட்டும், வியாபார நஷ்டத்தை சீர்படுத்துறதா இருக்கட்டும், அதே நேரம் மென்மேலும் வாழ்க்கையில முன்னுக்கு வரக்கூடிய ஒரு தன்மையா இருக்கட்டும், இந்த பரிகாரத்தின் மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். துர்க்கை அம்மன் ஆலயத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பதினாறு எலுமிச்சம்பழம், அதாவது வந்து எப்படின்னா பதினாறு எலுமிச்சம்பழத்தை இரண்டாக வெட்டணும். வெட்டி அந்த எலுமிச்சம்பழத்தை திருப்புறீங்க இல்லையா, அந்த சாறு வீட்லேயே எடுத்துக்கணும். அந்த சாறில் என்ன பண்ணணும்னா எலுமிச்சை சாதம் ரெடி பண்ணி அதில் நல்லெண்ணெயில் தாளித்து அதிகமாக வேர்க்கடலை சேர்த்து அந்த சாதத்தை தயார் பண்ணிக்கணும். இந்த பதினாறு எலுமிச்சம்பழத்தினுடைய அந்த சாறுல இருந்து பண்ணுறீங்க இல்லையா இந்த சாதத்தை, இதை என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு பேப்பர் அதுக்கு மேலே வந்து மந்தார இலை, உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சாதத்தை வச்சு மடிச்சுக்கணும். ஒரு பொட்டலத்துக்கு ஒரு தண்ணி பாட்டில், அந்த மாதிரி பதினோரு பேர், ஒன்பது பேர், அஞ்சு பேர், மூணு பேர் அப்படி நீங்கள் அந்த சாத பொட்டலத்தை வந்து ரெடி பண்ணிக்கணும். இதை கையில் எடுத்துக்கிட்டு இந்த வழக்கை வந்து நான் சொன்ன மாதிரி அந்த எலுமிச்சம்பழம் பதினாறையும் புழிஞ்சு அதை திருப்பி எடுத்துக்கிறீங்க இல்லையா, சந்தன குங்குமம் வைத்து அதை எடுத்துக்கணும். இங்கேருந்து துர்கையம்மன் ஆலயத்துக்கு போகிறீங்க. அந்த ஆலயத்தில் ஒரு போகட்டு ஒரு தாம்பாள தட்டு, அந்த தாம்பாள தட்டை குங்குமத்தை கரைச்சிக்கணும். எப்படி ஆழம் கரைக்கிறோம், அம்பாளுக்கெல்லாம் திருஷ்டிக்கு சுற்றுறதுக்கு ஆழம் கரைக்கிறோமா, அதை மாதிரி குங்குமத்தை ஒரு திட்டமான அளவில், நிறைய இருக்கக்கூடாது, திட்டமான அளவில் ஆழம் மாதிரி கரைச்சி அதில் வெற்றிலையை வைக்கணும். வெற்றிலையை வச்சு இந்த எலுமிச்சை வழக்குகளை போட்டு அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெயை ஊற்றி அதில் இது கற்பூரத்தை போடணும். பச்சை கற்பூரத்தை எல்லாத்துலேயும் போட்டு இப்போ பதினாறு எலுமிச்சம்பழத்தை நீங்கள் கட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது என்ன அப்படின்னா முப்பத்தி ரெண்டு விளக்குகள் வரும் உங்களுக்கு. பதினாறு பதினாறு அப்படின்னும் போது இது ஒரு இருபது, ஆறு ஆறாம் பன்னெண்டு, முப்பத்தி ரெண்டு விளக்கு. முப்பத்தி ரெண்டு விளக்குகள் போடும்போது ஐந்து ஐந்து வந்து புதனுடைய ஆதிக்கம். இந்த புதனுடைய ஆதிக்கம் பண்ணும்போது திருமாலுடைய அனுகிரகம்.
திருமாலுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா கிடைக்கும் போது துர்கையினுடைய அனுகிரகத்தோடையும் பெருமாளுடைய அனுகிரகத்தோடையும் உங்களுடைய கவலைகள் கஷ்டங்கள் எல்லாமே விலகிடும். இந்த விளக்கை ஃபுல்லாக போட்டு பொருத்திட்டு அந்த இடத்துல பூஜையெல்லாம் அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் இந்த சாதம் ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த சாதத்தை அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு ஒரு பொட்டலம் சாதமும் ஒரு தண்ணி பாட்டிலும் சேர்த்து இந்த அன்னதானத்தின் புண்ணியத்தை எங்களுடைய மூதாதையருக்கு எப்பவுமே எந்த தானம் பண்ணாலும் பித்திருக்களுக்கு போய் சேரணும்னு சொல்லி தான் பண்ணணும். காரணம் எதனாலன்னா பித்திருக்களின் ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். தெய்வத்தின் அனுகூலம் எந்த அளவுக்கு முக்கியமோ பித்திருக்களின் ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். பித்திருக்களின் தன்மை சரியா இல்லைன்னா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்காது. அதனால இதுக்கு பலம் கொடுக்கறதுக்காக, பித்திருக்களுக்கு பலம் கொடுக்கறதுக்காக இதை நம்ம கண்டிப்பா செஞ்சு ஆகணும். இந்த மாதிரி ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமை நீங்க வழக்கு பொருத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இந்த வழக்குகள் எல்லாமே குளிர்ந்ததுக்கு அப்புறம் அந்த ஆழம் இருக்கு இல்லையா, வெத்தலைகளை வச்சிருக்கோம் இல்லையா, அந்த வெத்தலைகள் மேல கற்பூரத்தை வைத்து துர்க்கை அம்மனுக்கு ஒரு ஆரத்தை காட்டிட்டு அதை எடுத்து வாசல்ல ஊத்திட்டு நம்ம கோயில்ல இருந்து வந்துடலாம். இந்த மாதிரி நீங்க செய்யும்போது கண்டிப்பாக இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு பொற்காலமாக அனுகூலமாக, அதே மாதிரி திருமாலின் அனுகிரகமும் அம்பாளின் அனுகிரகமும் பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த முறையை செய்து பாருங்க, வாழ்க்கையை வளப்படுத்துங்க, நலப்படுத்துங்க. ஜெய்ஸ்ரீ.